வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவுக்கும் நாமலுக்கும் உயிர் அச்சுறுத்தல், அரசியல் பழிவாங்கலுக்காகவே இராணுவ பாதுகாப்பு நீக்கம், குற்றம் சாட்டும் சாகர. ரணிலால் அரசியல் பதவி நீக்கம் செய்யப்பட்ட அறுபத்தி இரண்டு மின்சார சபை ஊழியர்கள் மீண்டும் சேவையில். தமது பெயரை பயன்படுத்தி இடம்பெறும் நிதி மோசடிகள், அமைச்சர் சிஐடியில் முறைப்பாடு. நாடளாவிய ரீதியில் மருந்தாளர்களுக்கு நிலவும் வெற்றிடம். கட்சி உறுப்பினர்களுக்கு டில்வின் சில்வா விதித்த தடை பகிரங்கப்படுத்திய சஜித் தரப்பு. சீன மருத்துவ கப்பலை பார்வையிட்டார் பிரதமர் ஹரிணி. நாடளாவிய ரீதியில் அனைத்து மதுபான சாலைகளுக்கும் பூட்டு. நத்தார் பண்டிகையை முன்னிட்டு சிறை கைதிகளை பார்வையிட விசேட அனுமதி, முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பேருக்கு விடுதலை. தம்பதியினர் மீது துப்பாக்கிச்சூடு, கணவன் உயிரிழப்பு. கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் உலக வாழ் சொந்தங்கள் அனைவருக்கும் samugam ஊடகத்தின் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
சமூக சொந்தங்கள் அனைவருக்கும் நத்தார் தின நல்வாழ்த்துக்கள். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவரது மகன் நாமல் ராஜபக்ச ஆகியோருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக புலனாய்வு பிரிவு அறிக்கை சமர்ப்பித்துள்ள நிலையில் வழங்கப்பட்டுள்ள ராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளமை அரசியல் பழிவாங்கல் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட இராணுவ பாதுகாப்பு முழுமையாக நீக்கப்பட்டமை முறையற்றதொரு செயல்பாடாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பாதுகாப்பு ஏதுமின்றி மக்கள் மத்தியில் செல்வதற்கான சூழலை மஹிந்த ராஜபக்ஷவே ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதை மறந்துவிடக்கூடாது. இராணுவத்தினர் தமது சொந்த ஊர்களுக்கு சவப்பெட்டியில் செல்லும் யுகத்தை மஹிந்த ராஜபக்ஷவே முடிவுக்கு கொண்டு வந்தார். ஆகவே அவருக்கு பாதுகாப்பு வழங்குவது ஒவ்வொரு பிரஜைகளினதும் தலையாய கடமையாகும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கும் உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக புலனாய்வு பிரிவு அறிக்கை சமர்ப்பித்துள்ள நிலையிலும் இராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளமை முறையற்றதொரு செயல்பாடாகும். இதனை அரசியல் பழிவாங்கலாகவே குறிப்பிட வேண்டும். தேர்தல் மேடைகளில் குறிப்பிட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கம் முறையற்ற வகையில் செயல்படுகிறது. அரச வரப்பிரசாதங்களை பயன்படுத்துவதில்லை என்று குறிப்பிட்ட ஆளும் தரப்பினர் அரச சிறப்புரிமைகளை முழுமையாக பயன்படுத்துகிறார்கள். நாட்டு மக்கள் வெகு விரைவில் உண்மையை விளங்கிக் கொள்வார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். சந்தர்ப்பவாத அரசியலில் ஈடுபடும் தரப்பினருடன் கூட்டணி அமைக்கப் போவதில்லை. ஜனாதிபதி தேர்தலின் போது எம்மை விட்டுச் சென்றவர்கள் என்று அரசியலில் இருந்து காணாமல் போயுள்ளார்கள். அடுத்த தேர்தலில் எந்த தரப்பிலிருந்து போட்டியிடுவது என்பது அவர்களுக்கு கேள்விக்குறியாகியுள்ளது. ஆகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என்றார்.
முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவினால் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு மீண்டும் பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
காஞ்சன விஜயசேகர எரிபொருள் மற்றும் மின்சக்தி அமைச்சராக இருந்த காலத்தில் கடந்த ஜனவரியில் இலங்கை மின்சார சபையில் பாரிய வேலை நிறுத்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதன் காரணமாக மின்சார சபையின் செயல்பாடுகளில் பாரிய தடங்கல் ஏற்பட்டிருந்தது. பொதுமக்களும் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டிருந்தனர். இலங்கை மின்சார சபையை துண்டாடி தனியார் மயப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டி குறித்த வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்த முக்கிய தொழிற்சங்க பிரமுகர்கள் அறுபத்தி இரண்டு பேரை அப்போதைய அமைச்சர் காஞ்சன விஜயசேகர பணியிடை நீக்கம் செய்திருந்தார். அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் மின்சக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி குறித்த ஊழியர்களுக்கு எதிரான ஒழுக்காற்று விசாரணையை ரத்து செய்து அவர்களுக்கு மீண்டும் பணி நியமனம் வழங்கி உத்தரவிட்டுள்ளார்.
போலியான சமூக சேவை திட்டங்களுக்கு நிதி திரட்டுவதற்கு தம்மை போன்று பாவனை செய்து ஆள்மாறாட்டம் செய்யும் ஒரு குழு ஒன்று குறித்து அமைச்சர் சுனில் கந்துனெத்தி குற்றப்புலனாய்வுத்துறையில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களுக்கு தகவல் அளித்த அமைச்சர், ஜப்பான், தென்கொரியா மற்றும் இங்கிலாந்தில் உள்ள தனது நண்பர்களை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்ட குறித்த குழுவினர் முதலில் சுமார் பதினாறு வினாடிகள் நீடிக்கும் ஒரு தெளிவற்ற காணொலி அழைப்பை ஏற்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர்கள் தமது படம், குரல் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஏமாற்று வேலைகளில் அச்சமின்றி ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த மோசடியில் பல வங்கி கணக்குகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். எனவே இந்த மோசடிகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களிடம் ஹந்துனெத்தி கோரிக்கை விடுத்துள்ளார். தாமோ தமது அரசாங்கமோ இந்த வழியில் நிதி கோருவதில்லை என்பதை அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஐந்தாம் தேதியன்று திட்டமிடப்பட்டுள்ள ஒரு போலி சூம் விவாதத்திற்காக தனது கையொப்பம், அதிகாரப்பூர்வ நாடாளுமன்ற கடித தலைப்பு மற்றும் முத்திரை என்பன போலியாக தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த மோசடிகளை செய்பவர்களுக்கு எதிராக முழுமையான விசாரணையை நடத்தி சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு அமைச்சர் குற்றப்புலனாய்வு துறையினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அரசியலமைப்பு மற்றும் அது குறித்த சட்டம் தொடர்பில் நாம் முழுமையான புரிதலுடனேயே செயற்படுகின்றோம். எனவே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில இது குறித்து அரசாங்கத்துக்கு கற்பிக்க வேண்டிய அவசியமில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசியலமைப்பு தொடர்பிலும் அது தொடர்பான சட்டம் தொடர்பிலும் முழுமையாக புரிதலுடனேயே நாம் செயல்பட்டு வருகிறோம். கம்மன் பிளவினர் செய்த சேவைகளின் பலனையே இன்று இந்த நாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அவ்வாறானவர்களின் கருத்துகளுக்கு பதிலளித்து நேரத்தை வீணடிக்க நாம் விரும்பவில்லை. அவர் எமக்கு கற்றுக் கொடுக்கவும் தேவையில்லை என்றார்.
நாடளாவிய ரீதியில் சட்ட ரீதியாக மருந்துகளை முன்கொண்டு நடத்துவதற்கு பாரியளவில் மருந்தாளர்களுக்கான வெற்றிடம் நிலவுவதாக தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கத்தின் கொழும்பு மாவட்ட தலைவர் கேமந்த விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
குறித்த நெருக்கடிக்கு தீர்வு காணும் வகையில் கூடிய விரைவில் மருந்தாளர்களை உள்ளீர்ப்பதற்கான செயல் திட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவை எழுந்துள்ளது. இதன் காரணமாக அரசு அதிகாரிகளுடன் கலந்துரையாடல்களை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உரிய பயிற்சியுடன் கூடிய மருந்தாளர்களை உள்ளீர்ப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் ஹேமந்த விஜயசேகர குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் ஆசிரிய வளப்பங்கீடு சரியான முறையில் நடைபெறவில்லை என சுட்டிக்காட்டிய வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் ஆசிரிய தொழிற்சங்கங்கள் மற்றும் கல்வி அமைச்சின் சகல அதிகாரிகளையும் இணைத்து அடுத்த ஆண்டு ஆரம்பத்தில் கலந்துரையாடல் நடத்தி இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார்.
இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. வடக்கு மாகாணத்தில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற முறையற்ற இடமாற்றங்கள் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் ஆளுநருக்கு தெரியப்படுத்தினர். இடமாற்றங்கள் பெயரளவுக்கே இடம்பெற்றன என்பதை சுட்டிக்காட்டிய அவர்கள் ஆசிரிய ஆலோசகர்களுக்கான இடமாற்றங்கள் பல ஆண்டுகளாக நடைபெறவில்லை என்றும் குறிப்பிட்டனர். வடக்கு மாகாணத்தின் முன்பள்ளி கல்வி தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் கோரியதுடன் ஆசிரியர்களுக்கு தற்போதைய காலத்துக்கு ஏற்ற வகையிலான பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டனர். இது தொடர்பாக இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தால் கோரிக்கை கடிதம் ஒன்று ஆளுநரிடம் ஒப்படைக்கப்பட்டது.
ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தனது அனுமதியின்றி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க கட்சி உறுப்பினர்களுக்கு தடை விதித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவை கலாநிதி என அடையாளப்படுத்திய நாடாளுமன்ற இணையதளத்தில் உள்ள பிழையான தகவல்கள் சபை தலைவர் பிமல் ரத்நாயக்கவின் அலுவலகத்தினால் வழங்கப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் இடம்பெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எனினும் அரசாங்கத்தின் கூற்றுக்கள் நாடாளுமன்ற அதிகாரிகளை மையப்படுத்திய சதித்திட்டத்தை முன்வைத்துள்ளது. இதை அவர்கள் நாடாளுமன்ற அதிகாரிகளின் சதி என்று சித்தரிக்க முயன்றனர். ஆனால் அந்த ஆவண அவைத் தலைவர் அலுவலகத்திலிருந்து வந்தது என்பது இப்போது தெளிவாகிறது. இந்த கண்டுபிடிப்புகள் தொடர்பிலான விடயத்தை தெளிவுபடுத்துமாறு அமைச்சர் நாணயக்காரவை அழைத்திருந்தேன். நீதியமைச்சர் தனது கோரிக்கைகளை நிராகரித்துள்ளார். அவருக்கு கருத்து தெரிவிக்க கட்சியின் அனுமதி தேவை. ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தனது அனுமதியின்றி ஊடகங்கள் முன் தோன்ற கட்சி உறுப்பினர்களுக்கு தடை விதித்துள்ளார் என்றார்.
சீன மருத்துவ கப்பலான ஃபீசார்க் இலங்கைக்கு சம்பிரதாய பூர்வ விஜயத்தை மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறித்த கப்பலை பார்வையிட்டுள்ளார். கடந்த இருபத்தி ஓராம் தேதி இலங்கைக்கு வருகை தந்திருந்த குறித்த கப்பல் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை இலங்கையில் தரித்து நிற்கும் அதேவேளை இலங்கையர்களுக்கு மருத்துவ சேவையையும் வழங்கி வருகிறது. இந்த நிலையில் இன்று குறித்த கப்பலுக்கு விஜயம் செய்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறித்த கப்பலின் செயற்பாடுகளை கேட்டறிந்தார். முற்றுமுழுதாக மருத்துவ சேவையை மாத்திரம் உள்ளடக்கியிருக்கும் இந்த கப்பல் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இலங்கை மக்களுக்கு இலங்கையில் உள்ள சீன தூதரகத்துடன் இணைந்து மருத்துவ சிகிச்சைகள் மற்றும் கிளினிக்குகளை கப்பலில் நடத்தி வருகிறது. இந்த சேவை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. நூற்றி எழுபத்தி எட்டு மீட்டர் நீளமுள்ள ஃபீஸ் ஆர்க் மருத்துவமனை கப்பலில் கேப்டன் டெங் கியாங்கின் தலைமையில் முன்னூற்றி பத்து பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு குறித்த கப்பல் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி கொழும்பிலிருந்து புறப்பட இருக்கிறது. பண்டிகை காலங்களில் வீதி விபத்துக்களை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை தேசிய வைத்தியசாலையின் விபத்து பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் இந்திக ஜாகூட தெரிவித்துள்ளார். அதிக வேகம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றாமை போன்ற காரணங்களினால் வீதி விபத்துக்கள் அதிகரித்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வீதி விபத்துக்கள் தடுக்கப்படக்கூடிய ஒன்றாகும் எனவும் மக்கள் இது தொடர்பில் பாதுகாப்பான நடைமுறைகளை பின்பற்றுமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். குறிப்பாக மோட்டார் சைக்கிள் ஓட்டுபவர்களுக்கு தலைக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட வேண்டும் என விசேட வைத்தியர் இந்திக ஜாகூட தெரிவித்தார். வாகனங்களில் பயணிக்கும் போது முன் இருக்கைகளில் அமர்ந்திருப்பவர்கள் மாத்திரமே சீட்டு பெல்ட் அணிவதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனினும் விபத்து ஏற்படும் போது சீட்டு பெல்ட் அணியாத பின் இருக்கையில் பயணிப்பவர்களுக்கு விபத்துகளின் தீவிரம் மிக அதிகம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசேடமாக கொண்டாட்ட காலங்களில் பட்டாசு கொளுத்துவதனால் பலர் தீ விபத்துகளுக்கு ஆளாகின்றனர். குறிப்பாக பட்டாசு கொளுத்துதல் உள்ளிட்ட செயற்பாடுகள் காரணமாக ஏற்படக்கூடிய விபத்துக்கள் தொடர்பில் பெற்றோர் பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். மேலும் சுற்றுலாவுக்காக வெளியிடங்களுக்கு செல்வோரும் உறவினர்களுடன் விருந்துபசாரம் மற்றும் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவோரும் தமது பாதுகாப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் கவனத்திற்கொண்டு செயற்படுமாறும் அவர் தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் இன்று மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது மதுவரி திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இவ்வாறு மதுபான சாலைகள் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த காலப்பகுதியில் விதிகளை மீறும் மதுபான சாலைகளுக்கு சீல் வைக்கப்படும் எனவும் மதுவரி ஆணையாளர் நாயகம் உதயகுமார் தெரிவித்துள்ளார்.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு கத்தோலிக்க தேவாலயங்களின் பாதுகாப்பிற்காக நாற்பத்தி ஐந்தாயிரம் போலீசார்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மிகவும் அத்தியாவசியமான இடங்களுக்கு ராணுவ பாதுகாப்பை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை நத்தார் பண்டிகையை முன்னிட்டு சிறைச்சாலைகளுக்குள் சென்று நேரடியாக கைதிகளை பார்வையிட உறவினர்களுக்கு விசேட அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் இருந்து எட்டு கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். இன்று நத்தார் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதிக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் சிறு குற்றங்களுக்காக தண்டனை பெற்றிருந்த முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் நாடளாவிய ரீதியில் உள்ள சிறைகளிலிருந்து விடுதலை செய்யப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்திருந்தது. அந்த வகையில் வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் சிறு குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த எட்டு பேர் இன்று விடுவிக்கப்பட்டனர். வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையின் பொறுப்பதிகாரி புத்திக பெரேரா தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. மனிதத்தினை உலகிற்கு வெளிப்படுத்திய ஜேசுபிரானின் அவதாரத்தினை சிறப்பிக்கும் கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு இன்று ஆலயங்களில் விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. மன்னார் மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் நள்ளிரவு ஆராதனைகள் நடைபெற்றன. மன்னார் மாவட்டத்தின் பிரதான கிறிஸ்துமஸ் நள்ளிரவு திருப்பலி மாவட்டத்தின் முதல் பேராலயமான மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் நள்ளிரவு திருப்பலி சிறப்பாக நடைபெற்றது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் அருட்தந்தையர்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். இதன்போது ஜேசு பிறப்பினை குறிக்கும் வகையில் நள்ளிரவு பாலன் திருச்சுரூபம் வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் ஆராதனைகளும் நடைபெற்றது. குறித்த ஆராதனைகளின் போது நாட்டு மக்களை பாதுகாக்கவும் நாட்டில் நீடித்த அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவவும் விசேட பிரார்த்தனையும் ஆஜரினால் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் விசேட கூட்டு திருப்பலியை ஆஜர் அருட்தந்தையர்கள் ஆகியோர் இணைந்து ஒப்புக் கொடுத்தனர். இதன்போது மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் நள்ளிரவு திருப்பலியில் கலந்து கொண்டிருந்தனர். கிறிஸ்துமஸ் ஆராதனையை முன்னிட்டு தேவாலயத்தில் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கும் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சகல கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கும் போலீஸ் மற்றும் முப்படையினரின் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கல்முனை, பெரிய நீலாவணை, சவளக்கடை, சம்மாந்துறை, காரைதீவு, திருக்கோவில், அக்கரைப்பற்று, பொத்துவேல் போலீஸ் பிரிவில் உள்ள தேவாலயங்களுக்கு இவ்வாறு பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருந்தன. குருநாகல் வெள்ளவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மரளுவாவ பகுதியில் வீடொன்றில் தம்பதியினர் மீது இனம் தெரியாத ஒருவர் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார்.
துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த தம்பதியினர் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கணவன் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மரளுவாவ பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காயமடைந்த முப்பது வயதுடைய பெண் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் மற்றும் சந்தேக நபர்கள் தொடர்பிலான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை வெல்லவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.